GMK Novels நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் அந்திகை இரண்டாவது சிறுகதை வாழா வெட்டி. நித்யா பாத்திரம் கழுவி கொண்டிருக்க அவளின் அக்கா கீதா அவள் முன் வந்து நிற்கவும் நித்யா என்ன என்பது போல கீதாவை பார்த்தாள். என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? குடும்பம்னா நாலு சண்டை இருக்க தான் செய்யும். அதுக்காக இப்படி வாழ மாட்டேன்னு வந்து நிப்பியா? அதுக்காக அவர் பேசுறதையும் கொடுக்குற அடியையும் வாங்கிட்டு எதுவும் பேசாம இருக்க சொல்றியா? பகல்ல அடிச்சா ராத்திரி சரியாக போகுது, எதுக்கு போய்? உனக்கு சொன்னா புரியாதுக்கா, விடு. இது என் வாழ்க்கை, நானே பாத்துக்கிறேன். அம்மாவும் பிரசாந்தும் கவலையா இருக்காங்க. நீ வாழ மாட்டேன்னு இங்க தங்கிட்டா பிரசாந்த் கல்யாணம், அவன் வாழ்க்கை, இப்படி நிறைய கேள்வி இருக்கு. அதுவும் போக உன்னை வீட்டில் வச்சுக்கிட்டு அவங்க எப்படி நிம்மதியா இருப்பாங்க சொல்லு? கீதா கேட்க, ஆக உங்க பிரச்சனை உங்க யாருக்கும் நான் சுமையா மாறிடக்கூடாது அதானே? நித்யா சரியாக அவர்களின் எண்ணத்தை கேட்டுவிட கீதா தடுமாறி இருந்தாள். அப்படி இல்லை நித்யா, உன் முடிவு உனக்கு நல்லது இல்ல கீதா சொல்ல, என்னை விட எனக்கு நல்லது யோசிக்க போறது யாரும் இல்லை. தினம் ஏதாவது சொல்லி திட்டி அடிக்கிற புருஷன், அதுவும் அவருக்கு குடியும் சிகரெட்டும் தான் சொர்க்கம். நான் ஒருத்தி இருக்கேன்னு கூட அவருக்கு ஞாபகம் இல்லாத அளவுக்கு அதான் முக்கியம் அவருக்கு. கூடவே அவருக்கு தாழ்வு மனப்பான்மை வேற. பொண்ணா எந்த உணர்வும் இல்லாம வாழ நான் என்ன மரமா? அப்படி இருக்கிறவ புருஷனை முந்தானையில முடிஞ்சிருக்கணும். கீதா கோபமாக கூற, அக்கா நீ பேசுறது உனக்கே சரின்னு தோணுதா? இல்ல நான் என்ன சொல்றேன்னாவது புரியுதா? தற்செயலா வர்ற சண்டை வேற, வேணும்னு கட்டுறது வேற. அவர் தினம் அடிச்சு வீண் பிரச்சனை பண்றார். இதுல அசிங்கமா நம்ம வீட்டுல உள்ள எல்லாரையும் பேசுறார். நானும் எவ்வளவுதான் அனுசரிச்சு போறது? வார்த்தையில பேசும்போதே உங்க யாராலையும் தடுக்க முடியல. இப்போ தினம் கை நீட்டுறார். என்னால தினம் அடி வாங்க முடியல.
அவருக்கு புத்தி சொல்லவே நெருங்க முடியல, இதுல முந்தானையில முடியணுமா? முன்னாடியெல்லாம் ராத்திரிக்கு என் தேவை வேணும்னு என்கிட்ட மன்னிப்பு கேட்ட மனுஷன் இப்ப எல்லாத்துக்கும் அடிச்சு பழகிட்டார். படுக்க விஷயத்த கூட விடு, நம்ம வீட்டில் இருந்தவரை நல்லா சாப்பிட்டேன், நிம்மதியா தூங்கினேன், அது கூட அங்க கிடைக்கல. நித்யா வலியுடன் சொல்ல, புரியுது நித்யா, ஆனா இது நம்ம வீடு இல்லடி, புருஷன் வீடு தான் பொண்ணுக்கு எல்லாம். பிறந்த வீடா இருந்தாலும் கல்யாணமாகி வந்து தங்க காரணம் வேணும். புருஷன் கூட வந்தாதான் மரியாதை. 3 நாள்ல விருந்து முடிச்சு கிளம்பி புருஷன் கூடவே போகணும். பிள்ளை பெத்துக்கவும் விசேஷம் வந்தாலும் தான் இங்கே இருக்க முடியும். இல்லையா அக்கம் பக்கம் எல்லாம் ஒரு மாதிரி பேசும். நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். நான் என் வீட்டுக்கு கிளம்புறேன், நீயும் சீக்கிரம் கிளம்பி போற வழியை பாரு. கீதா சொல்லிவிட்டு கிளம்பிவிட நித்யா அவளின் வேலையை கவனிக்க ஆரம்பித்திருந்தாள். இரவு உணவுக்கு நித்யாவிற்கு பிடித்த உணவுகளை கடைத்தெருவிலிருந்து வாங்கி வந்திருந்தான் பிரசாந்த். அம்மா தம்பியுடன் விரும்பி உணவை உண்டு எல்லாம் எடுத்து வைத்து வந்து தம்பியோடு டிவி முன் அமர, எப்போ அக்கா உன் வீட்டுக்கு போற? நான் போக போறது இல்லைன்னு 2 நாள் முன்னாடி தானடா சொன்னேன், இப்போ அதையே ஏன் திருப்பி கேட்குற? ஓ, சோறு வாங்கி கொடுத்தது கேள்வி கேட்கதானா? நீ என் மேல உள்ள பாசத்துல வாங்கினேன்னு நினைச்சேன். இல்லக்கா, ராகவி வீட்டில் அடுத்த வாரம் உறுதி பண்ணிக்க வர சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்துல நீ இப்படி போக மாட்டேன்னு சொன்னா நல்லாவா இருக்கு? பிரசாந்த் கேட்க, இல்லடா எனக்கு புரியல, நம்ம வீட்டில் நான் இருக்கக்கூடாதா? உன் கல்யாணத்துக்கும் எனக்கும் இதுல என்ன சம்பந்தம்? அவ அப்பா நம்ம அம்மா எல்லாரையும் சரி கட்டி 2 வீட்லேயும் நிறைய பேசி இப்பதான் உறுதிக்கு வந்திருக்கு. இப்படி நீ வாழ மாட்டேன்னு வந்தா எனக்கு எப்படி பொண்ணு தருவாங்க? அப்படியே தந்தாலும் எங்களுக்கு உன் முன்னாடி வாழ சங்கடமா இருக்காது? நீ வாழாம இருக்கும்போது நாங்க எப்படி? அக்கம் பக்கத்துல இதுவே பேச்சா இருக்கும். சொந்த வீட்டை விட்டு நான் தான் வெளியே போகணும். பிரசாந்த் சொல்ல, டேய் நான் இருந்தா உங்களுக்கு சங்கடமா? நீங்க சந்தோஷமா இருக்க முடியாதா? நான் என்னடா உங்களை செய்ய போறேன்? இல்ல, இனி எதுவும் பேசக்கூடாது. அக்கா என்ன கஷ்டப்பட்டேன் ஏன் வந்தேன்னு யோசிக்க உன்னால முடியல. உன் வாழ்க்கை மட்டுமே உனக்கு பெருசா இருக்குல்ல? சரி, நான் அம்மாவை கூப்பிட்டு வீட்டை விட்டு வெளியே போறேன். எதுக்கு அம்மா? ராகவி வந்ததும் மாமியார வெளியே அனுப்பிட்டான்னு பேசதானே? அதுவும் இல்லாம நாங்க 2 பேருமே வேலைக்கு போக போறோம். அம்மா தான் எங்களுக்கு தோண. நீ உன் இஷ்டம் போல எதையும் செய், எங்களுக்கு தொந்தரவு தராம இருந்தா சரி. பிரசாந்த் முகத்தில் அடித்தது போல பேசிவிட்டு அறைக்குள் சென்று அடைய அவளின் அம்மா மட்டும் எதுவும் பேசாது அமைதியாய் அமர்ந்திருந்தார்.
நீ ஏம்மா அமைதியா இருக்க? நீயும் ஏதாவது சொல்லு, கேட்டு சந்தோஷப்படுறேன். என்ன பேச சொல்ற? அரும்பாடுபட்டு உனக்கு சீர் செய்து கல்யாணம் பண்ணி வச்சோம். 2 வருஷத்துல வாழ மாட்டேன்னு வந்து நிக்கிற. எல்லாம் 4 எழுத்து சேர்ந்து படிச்ச திமிரு தானே? இஷ்டம் போல உன் அப்பா உன்னை மட்டும் படிக்க வச்சுட்டு போயிட்டார். நீ பேசதானே செய்வ? அடங்கி இருந்திருந்தா மாப்பிள்ளை ஏன் அடிக்க போறார்? நீ அவரை வேண்டாம்னு சொல்லியும் அவர் உன்னை வேண்டாம்னு சொல்லவே இல்லையே. அனுப்பி விடுங்கன்னு தானே நிற்கிறார். அவர் அருமை உனக்கு தெரியல பாரு. கோபமாய் அவளின் மீதே பழி போட்டு பேசினார். ரொம்ப சரிதான். குடும்பம் நடத்தினா எனக்கு தெரியாததுதான் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா? ஏன் எனக்காக நிக்கிறான்? அவன் மானம் போயிடும்னு அவனுக்காக என்னை தேடி நிக்கிறான். வலிக்குதுமா? நானும் பல்ல கடிச்சிட்டு இன்னைக்கு சரியாகும் நாளைக்கு சரியாகும்னு அனுசரிச்சு நம்பிக்கை வச்சு வெறுத்து போயிட்டேன். தினம் தூங்க கூட முடியல, அவ்வளோ உடம்பு வலி. படிச்சிருந்தோம் படிக்காத அவனை கல்யாணம் பண்ண காரணம் நீங்க எல்லாரும் நல்லவன்னு சொல்லிதானே. ஆனா அவனுக்கு தாழ்வு மனப்பான்மை. என் படிப்பை எல்லா இடத்துலையும் மட்டம் தட்ட வேண்டியதுதான் அவன் வேலையே. அந்த கோபத்துல தான் தினம் அடிக்கிறான். வாங்கிட்டு அடங்கி இருக்கணும் இல்ல? கல்யாணம் பண்றது துணைக்காக, எல்லா கஷ்ட நஷ்டத்துலையும் தான் கூட இருக்க. வெறும் படுக்க மட்டுமே கல்யாணம் இல்லை. ஆசை ஆசையா தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அவன் அன்புக்கு அடிமையா இருக்கணும்னு தான் நினைச்சேன். ஆனா வலி, உடம்பும் மனசும் சலிக்க சலிக்க வலி. சகிக்க முடியாம தான் வாழ முடியாதுன்னு வெளியே வந்தேன். இனி திரும்பி அந்த நரகத்துக்கு போக மாட்டேன். என்னை கட்டாயப்படுத்த முயற்சி பண்ணாதீங்க. நித்யா அடக்கிய வேதனை குரலில் சொல்லி முடிக்க, உன் இஷ்டம் போலெல்லாம் இங்க இருக்க முடியாது. வாழ வெட்டியா வாழறதுக்கு செத்து போகலாம். ஆம்பளை துணை இல்லாம தனியா வாழ முடியும்னு நினைக்காத. உங்க அப்பா போய் நான் படுற கஷ்டம் தெரியுமா உனக்கு? புருஷன் கூட வாழ்ந்தாதான் வாழறதா? புருஷன் இல்லாம வாழக்கூடாதா? கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி வாழ்ந்தேன் அப்போ? எப்பவும் பொம்பளை, இன்னார் பொண்ணு, இவன் பொண்டாட்டி, இவங்க அம்மான்னு யாரையாவது சார்ந்தே தான் வாழணும் இல்ல? அப்படி வாழலைன்னா வாழ வெட்டின்னு சொல்லிடுவீங்கல்ல? ஆம்பளை துணை தேவைதான். ஆனா உன் மருமகன் ஆம்பளை இல்லையே. அப்பா இல்லாம உனக்கு அவரோட அன்பு தாமா இல்ல. எனக்கு என் புருஷன் இருந்தும் அன்பும் நிம்மதியும் இல்லை. நம்ம வீட்டுக்கு வந்த அப்புறம்தான் எனக்கு உயிர் வந்த மாதிரியே இருக்கு தெரியுமா?
அடுத்தவன் என்ன நினைப்பான் சொல்வான்னு யோசிக்கிற உங்களுக்கு பெத்த பொண்ணோட கஷ்டம் என்னன்னு புரியல இல்ல? என் மனசையும் உணர்வையும் உடலையும் மதிக்காத ஒருத்தனுக்கு பொண்டாட்டியா இருக்கிறதுக்கு பதில் நான் வாழா வெட்டியாவே வாழ்ந்துட்டு போறேன். நித்யா சொல்லிவிட்டு மாடியில் சென்று அமர்ந்து கொள்ள, அறைக்குள் அமர்ந்து அம்மாவுடன் அக்கா பேசியதை கேட்ட பிரசாந்த் கீழே அம்மாவுடன் சண்டை கட்டி கீதாவை அழைத்து நித்யாவின் முடிவை சொல்லி கீதாவை நித்யாவிடம் திரும்ப பேச சொல்லி வற்புறுத்தி கொண்டிருந்தான். இரவு 3 வரை அப்படியே அமர்ந்திருந்தவள் அவளின் பெட்டியில் உடை, படித்த சான்றிதழ், அவளின் அப்பா அவளுக்கு போட்ட நகைகள், வீட்டிலிருந்த பணம் என அனைத்தையும் எடுத்துக்கொண்டு தன்னை தேட வேண்டாம் என்றும் சொத்தை இருவரும் பிரித்து கொள்ளலாம் என்றும் தனக்கு எதுவும் தேவையில்லை என்றும் எழுதி வைத்தவள் வீட்டை விட்டு வெளியேறி சென்றிருந்தாள். வாழாவெட்டியான அவள் வாழ அனைத்து உறவையும் வெட்டி சென்று விட்டாள். அவளாக அவள் இனி சுயமாக வாழ்வாள். ஆண் துணை இல்லாத பெண்ணின் வாழ்க்கை வெட்டி அல்ல. அப்படி வாழா வெட்டியாக வாழ எந்த பெண்ணும் விரும்புவதும் அல்ல. ஒருவேளை வாழா வெட்டியாக வாழ வேண்டிய சூழ்நிலை வந்தால் அவளை வாழ விடுங்கள், வெட்டி விடாதீர்கள். அந்திகை சிறுகதை தொகுப்பின் வாழா வெட்டி நிறைவடைந்தது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.